விஜய் தாத்தா கிட்ட காவேரி கர்ப்பமாக இருக்கிற விஷயத்த போட்டு உடைச்சது யாருக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப சந்தோஷம்? மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. இன்றைக்கான எபிசோடு உண்மையாகவே ரொம்ப ரொம்ப எமோஷ்னலாக தாங்க இருந்தது. ஆனால் நம்ம விஜய் எடுத்த முடிவு ரொம்பவே நல்ல முடிவு தான் சொல்லணும். அடுத்தடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுன்னு ப்ரெடிக்ஷன் வாங்க பார்க்கலாம். விஜய் கிட்ட காவேரியோட குடும்பத்தை பற்றி பாட்டியும் சித்தியும் ரொம்பவே கேவலமாக பேசுகிறாங்க. இதை வந்து நம்ம விஜய்னால் தாங்கிக்கவே முடியலை. இங்கே விஜய் வந்து ரொம்பவே கோவப்பட்டு பேசுகிறாரு. இங்கே பாருங்க பாட்டி, நீங்கள் இவ்வளோ பண்ணியுமே இப்போ வரைக்கும் காவேரி ஒரு வார்த்தை உங்களை பற்றி பேசவே இல்லை. வேற வழியே இல்லாமல் தான் சாரதாத்தா கூட இந்த விஷயத்த வந்து சொன்னாங்க. ஆனால் நீங்கள் இப்படி பண்ணது எனக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்குது. விஜய், எல்லாம் ஒரு நல்லதுக்காக தான்ப்பா. அந்த குடும்பமே பணத்துக்காக தான் வந்து நீ அவங்க வாழ்க்கையில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. மற்றபடியெல்லாம் எதுவுமே கிடையாது. உன் மேலே பாசமும் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. அந்த காவேரிலாம் உன் வாழ்க்கையில் இருக்கிறது உனக்கு தான்ப்பா பிரச்சனை. தயவு செஞ்சு அந்த பொண்ணை நீ டிவோர்ஸ் பண்ணிடு, அதுதான் உனக்கும் நல்லது, நம்மளுடைய குடும்பத்துக்கும் நல்லது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே விஜய்க்கு கோவம் தான் வருது. என்ன நினச்சி இப்படிலாம் பேசிகிட்டு இருக்கிறீங்க பாட்டி? காவேரி தான் எனக்கு ரொம்பவே முக்கியம் எல்லாரையும் விடையும். காவேரி உனக்கு முக்கியம்னா அப்போது எல்லாத்தையுமே நீ இழக்க நேரிடும், பரவாயில்லையா சொல்லு? எங்களையுமே நீ வேணான்னு அப்போ முடிவெடுத்துருக்கிறியா? அப்போ இந்த சொத்து பத்து இதெல்லாம் இல்லாமல் உன்னால் வாழ முடியுமா? ரொம்பவே கஷ்டப்படுவ விஜய் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. என்ன பாட்டி சொத்து பத்து, பணம் இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும், சம்பாதிச்சுக்கலாம் அதை எப்போ வேணாம். ஆனால் வந்து காவேரி, எனக்கு காவேரி தான் என் வாழ்க்கையே, சரிங்களா? காவேரி என் கூட இருந்தால் இதை விட பல மடங்கு சொத்தை நான் வந்து சம்பாதிப்பேன். விஜய் பேசுகிறத கேட்டு இங்கே பாட்டி அப்படியே பார்த்தீங்கன்னா பயங்கர ஷாக் ஆயிடுறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே சித்தியுமே வந்து பேசுகிறாங்க. ஏன்பா இப்படிலாம் வந்து நாங்கள் சொல்கிறத கேட்கவே மாட்ற, எங்களை விட அந்த காவேரி தான் உனக்கு முக்கியமாக போயிட்டாளா? அப்படி என்ன அவ கூட நீ வாழ்க்கை வாழ்ந்துட்டு கல்யாணம் பண்ணிட்டோமே, வேறு வழி இல்லாமலாம் நீ அவ கூட வாழணும்னு அவசியமே இல்லைப்பா, அவளை தூக்கி போட்டுரு. அதுதான் சித்தி சொல்கிறேன், பாட்டி சொல்கிறேன், எல்லா பேருமே சொல்கிறோம்ல, கொஞ்சம் புரிஞ்சுக்கோப்பா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுக்குமே ஒரு சரியான பதிலடி நம்ம விஜய் வந்து கொடுத்துட்றாரு. இங்கே அன்புமே வந்து விஜய்கிட்ட வந்து பேசுகிறாரு. ஸோ இந்த சொத்தை சம்பாதிக்க எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க தெரியுமா? உங்கள் அம்மா அப்பா சின்ன வயசுலேயே போயிட்டாங்க, உன்னை வளர்க்குறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டேன் தெரியுமா? அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து அவருமே அவர் பங்குக்கு பேசுகிறாரு. உங்கள் பேச்செல்லாம் நான் கேட்க வேண்டிய ஒரு நிலைமையில இருக்கிறையில பரவாயில்ல, இப்போ எல்லாருமே கேட்டுக்கோங்க, எனக்கு இந்த சொத்தும் வேணாம், எதுவுமே வேணாம், நீங்கள் இந்த வீட்டை விட்டு போகணும்னு அவசியமே இல்லை பாட்டி, நான் இந்த வீட்டை விட்டு போகிறேன், நீங்கள் வந்து சந்தோஷமாக இந்த வீட்டில் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து கிளம்புறாரு. இங்கே எல்லாருமே தடுக்கிறாங்க. போகிறதுக்கு முன்னாடி இங்கே நம்ம தாத்தா கிட்ட விஜய் வந்து பேசுகிறாரு. தாத்தா, உங்களுக்கு ஞாபகம் இருக்குதா? உங்களுக்கு நான் ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருக்கிறேன்னு சொன்னேன்ல, காவேரி இந்த வீட்டுக்கு வரவும் நான் சொல்கிறேன்னு சொன்னேன்ல, அதை இப்போ நான் சொல்ல போகிறேன் தாத்தா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எல்லாருமே ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கிறாங்க. அப்படி என்ன அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி காவேரி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கிட்ட வந்து விஜய் வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணி வந்து சொல்கிறாரு. இதை கேட்டதுமே தாத்தா பயங்கர சந்தோஷப்படுறாரு. விஜய் என்ன சொல்கிற விஜய், நீ சொல்கிறது உண்மையா? ஆமாங்க தாத்தா, நானும் அவளும் இதை சந்தோஷமாக உங்ககிட்ட வந்து சொல்லணும்னு நினச்சோம். ஆனால் இப்போ இருக்கிற நிலமையில இப்படி சொல்ல வேண்டிய நிலைமை ஆயிடுச்சு. இப்போ கூட எனக்கு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கூட தோணலை. இது நான் சொல்கிறதுக்கான காரணம் என்னன்னு தெரியுங்களா? சித்தி ஒரு வார்த்தை கேட்டாங்க, என்ன அப்படின்னு காவேரி கூட வாழ்ந்துட்ட அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் ரெண்டு பேரும் மனசார வாழ்ந்துட்டோம். காவேரி இல்லாமல் நான் இல்லை, நான் இல்லாமல் காவேரி இல்லை. இப்போது அந்த ஒரு நிலைமையில தான் நாங்கள் வந்து இருக்கிறோம். ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து நேசிக்கிறோம். இப்போ வரைக்குமே சில பேர் வந்து இந்த கான்ட்ராக்டு பணத்துக்காக தான் காவேரி கல்யாணம் பண்ணா அப்படின்னு வந்து பேசுகிறீங்க. அதையும் தாண்டி என் காவேரி எதுவுமே இல்லைனாலும் என் கூட நிற்பா. அவள் அப்படிப்பட்ட தங்கம் தாத்தா. இவங்களுக்கு தான் புரியலை, ஆனால் உங்களுக்கு புரியலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே விஜயை தாத்தா தடுக்கிறாருப்பா, வாப்பா காவேரியை உடனே போயிட்டு நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஆனால் தாத்தா வந்து நம்ம விஜய் வந்து இல்லைங்க தாத்தா வேணாம், காவேரியை யாருமே புரிஞ்சுக்கலை, அவள் இந்த வீட்டுக்கு வந்து என்ன பண்ண போகிறா சொல்லுங்கள். பாட்டி காவேரியை பற்றி எப்படிலாம் பேசுனாங்க, கண்டிப்பாக இதை வந்து என்னால் தாங்கிக்கவே முடியலை, பரவாயில்ல தாத்தா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. எங்கள் பாட்டிக்கு ரொம்பவே குற்ற உணர்ச்சியாக இருக்குது. பாவம் தாத்தா, காவேரி ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டா, எனக்காக எவ்வளோ போராடினா தெரியுங்களா? வயிற்றுல குழந்தைய வச்சுக்கிட்டு நான் ஜெயிலுக்குள்ளே போனப்போ கூட அவள் எவ்வளோ கஷ்டப்பட்டா, எல்லாமும் எனக்கு தெரியும். அப்படிப்பட்ட காவேரியை வந்து தொடர்ந்து எல்லாருமே கஷ்டப்படுத்துகிறாங்க தாத்தா. இதுக்கப்புறமும் காவேரியை வந்து நான் யாரையும் கஷ்டப்படுத்த விட மாட்டேன். காவேரியை நான் நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு முடிவில் இருக்கிறேன். பாவம் அவள் நிறையா கஷ்டப்பட்டுட்டா, போதும் தாத்தா, எல்லாம் போதும், நான் போகிறேன் தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக கார் கீயே வந்து நம்ம தாத்தா கிட்ட வந்து கொடுக்குறாங்க. இந்த காரு கூட எனக்கு வேணாம் தாத்தா, நீங்களே வச்சுக்கோங்க. எதுவுமே இல்லைனாலும் காவேரி குடும்பம் என்னை ஏற்றுக்குவாங்க. பணம் பணம்னு சொல்லிட்டு பாட்டி பணத்தை வச்சு தான் அந்த குடும்பத்தை வந்து பேசுகிறாங்க. நான் வந்து ஃபஸ்ட்டில் இருந்து எல்லாத்தையுமே சம்பாதிச்சுக்கிறேன், கஷ்டப்பட்டு உழைச்சி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எங்கள் பாட்டியும் சித்தியும் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா ரொம்பவே எமோஷ்னலாக தான் இருக்குது விஜய் வீட்டை விட்டு போகும்போது. ஆனால் இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா நம்ம தாத்தா தான் ரொம்பவே மாட்டிக்கிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கிறாரு. பாட்டி பண்ண வேலைக்கு இப்போ தாத்தாவுமே விஜயை விட்டு பிரிகிற மாதிரி ஒரு நிலமை ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தமாக தாங்க இருக்குது. பாட்டியும் சித்தியும் எவ்வளவோ விஜயை வந்து இருப்பா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சொல்லி பார்க்குறாங்க. ஆனால் விஜய் தான் எடுத்த முடிவில் வந்து பார்த்திங்கன்னா மாறவே இல்லை. அவர் வந்து வீட்டை விட்டு போயிடுறாரு. இங்கே பாட்டியை பிடிச்சி நம்ம தாத்தா வந்து ரொம்பவே திட்டுறாங்க. இப்போ போதுமா, சந்தோஷமா, சொல்லு, காவிரியை ரொம்பவே நீ கஷ்டப்படுத்திட்ட கல்யாணி, எதுக்காக நீ இப்படி பண்ண அப்படின்னு சொல்லிட்டு என்னதான் நீ காரணம் சொன்னாலுமே வந்து என் மனசு அதை ஏற்றுக்கவே போகிறதில்ல. எனக்கே இப்படின்னா விஜய்க்கு எப்படி இருக்கும்? இத்தனைக்கும் காவிரி வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருந்திருக்கிறா, அதையும் தாண்டி நீ சொல்கிற பேச்செல்லாம் அவள் வந்து கேட்டிருக்கிறா. விஜயை விட்டு விலகணும்னு கூட அவள் முடிவெடுத்திருக்கிறான்னா பாரு எந்த அளவுக்கு விஜய் மேலே காவேரி வச்சிருக்கிறா பாசத்தை புரிஞ்சுக்கோ. சும்மா பணத்துக்காக பணத்துக்காகன்னு வந்து பேசிகிட்டு இருக்கிற. போம்மா கல்யாணி, என்னதான் சொல்ல அப்படின்னு தெரியலை, இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தாத்தா ஒரு மாதிரி பேசிட்டு போகிறாங்க. இன்னொரு பக்கம் விஜய் வீட்டை விட்டு போனது, அதாவது சொத்தும் வேணாம் எதுவும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்து போனது இங்கே அன்புக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இதுக்கப்புறம் இந்த வீட்டில் நம்ம ராஜ்யம்தான், அப்போ எல்லா சொத்தும் நமக்கு தான், நம்ம பையனுக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பயங்கர சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. எங்கள் பாட்டி வந்து ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க, நம்ம தப்பு பண்ணிட்டோம், இந்த விஷயத்த முன்னாடியே காவேரி நம்ம கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நம்ம வந்து முடிவை மாற்றிருந்துருக்கலாமே, இப்படி பண்ணிட்டோமே அவசரப்பட்டு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே ராதா இருந்துக்கிட்டு என்னம்மா இப்படி சொல்லிட்டு போகிறான், இது உண்மையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்புறீங்களா, பொய்யா கூட இருக்கலாம்ல அப்படின்னு வந்து ராதா இருந்துக்கிட்டு சந்தேகமாக வந்து சொல்கிறாங்க. இல்லை, அதான் அவள் இவ்வளோ உறுதியாக சொல்லிட்டு போகிறாள, காவேரி வந்து கர்ப்பமாக தான் இருக்கிறா, ஒரு வார்த்தை நம்மக்கிட்ட இதை பற்றி சொல்லியிருந்தா நான் வந்து இவ்வளோ தூரம் பண்ணியிருக்க மாட்டேனே ராதா, தப்பு பண்ணிட்டோம், பாவம் காவேரி எவ்வளோ தூரம் மனசு கஷ்டப்பட்டிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பாட்டி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. இப்போ என்னம்மா நம்ம காவேரியை வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடலாம் போயிட்டு மன்னிப்பு கேட்டு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இல்லை, கண்டிப்பாக விஜய் வந்து வரமாட்டான், இப்போ அவன் அவ்வளோ கோவத்தில் இருக்கிறான், அவன் ரொம்பவே பிடிவாதக்காரன், காவேரிக்காக எதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி போட்டு போயிருக்கிறான், அந்தளவுக்கு ஒரு கோபத்தில் இருக்கிறான், போட்டும் கொஞ்ச நாள் போகட்டும், நம்ம அப்புறம் எதுனாலும் வந்து பார்த்துக்கலாம் செஞ்சுக்கலாம் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே அன்பு வந்து உடனே பசுபதிக்கு வந்து நடந்த எல்லா விஷயத்தையுமே கால் பண்ணி சொல்கிறாங்க. இந்த மாதிரி காவேரிக்காக வந்து விஜய் வந்து வீட்டை விட்டு போயிட்டான், அது மட்டும் இல்லாமல் காவேரி இப்போ வந்து கர்ப்பமாக இருக்கிறாளாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே பார்த்தீங்கன்னா பசுபதி அப்படியே பயங்கர ஷாக் ஆகுறாரு. இருக்கக்கூடாது, இப்படிலாம் நடக்கக்கூடாது, அப்போது காவேரி கர்ப்பமாக இருந்தால் அந்த மொத்த குடும்பமும் ரொம்பவே சந்தோஷமாக இருக்குமே, இப்போ இந்த விஜய் வேற எதுவுமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி தான் முக்கியம்னு சொல்லிட்டு அந்த வீட்டுக்கு போயிருக்கிறான், இப்போ எல்லாரும் பயங்கர சந்தோஷத்தில் இருப்பாங்களே, அந்த சந்தோஷம் நிலைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பசுபதி வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளான் போடுறாரு. சரி சரி, நீங்கள் சொன்ன விஷயம் ரொம்பவே நல்ல விஷயந்தான், இதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் பார்த்துக்கிறேன். போன விஜய் வீட்டுக்கு மறுபடியும் சொத்து பத்து வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடக்கூடாது, நீங்கள் வாட்டில் எதுனாலும் பண்ணி அந்த விஜயை வீட்டுக்கு வர வச்சிடாதீங்க. இப்போ இந்த முழு சொத்தும் உங்கள் மருமகனுக்கு தான் சேரும் சரிங்களா, அதனால தான் சொல்கிறேன். சரி சரி, அதை பற்றிலாம் நீங்கள் வந்து கவலைப்படாதீங்க, மறுபடியெல்லாம் அந்த விஜய் வீட்டுக்கு வரமாட்டான். ஆனால் அந்த காவேரி கர்ப்பமாக இருக்கிறான்னு சொல்லிட்டு இருக்கிறீங்களே, அவள் வயிற்றுல அந்த குழந்தை இல்லாத மாதிரி தான் நான் ஒரு விஷயம் பண்ண போகிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம விஜய் வந்து காவேரியோட வீட்டுக்கு போயிட்டு நிற்கிறாரு. எல்லாருமே விஜயை பார்த்து ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. பேக்கோட வந்திருக்கதை பார்த்துட்டு எங்கள் காவேரியுமே போயிட்டு விஜய் கிட்ட வந்து பேசுகிறாங்க. என்ன விஜய், என்னாச்சு, எதுக்காக பேக்கெல்லாம் எடுத்துகிட்டு வந்திருக்கிறீங்க, சண்டை போட்டு எதுவும் வந்துட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இங்கே நம்ம காவேரி கிட்ட விஜய் இருந்துக்கிட்டு எல்லாத்தையுமே வந்து சொல்கிறாங்க.
எல்லாமும் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறேன் காவேரி. என்னோட காவேரிக்காக வந்து நான் என்னோட சொத்து எல்லாத்தையுமே இழந்துட்டு வந்திருக்கிறேன். நான் தூக்கி போட்டு வந்திருக்கிறேன். எல்லாத்தையும் விட எனக்கு என் காவேரி தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கிறேன். இப்போது நான் பணக்காரன் விஜய் கிடையாது, வெறும் விஜயாக வந்து நிற்கிறேன். இப்போது அத்தை என்னை ஏற்றுக்குவாங்களா கேட்டு சொல்லு காவேரி அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம சாரதாம்மா அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே இடிஞ்சு போய் நிற்கிறாங்க. என்ன சாரதா, என்னதான் இப்போவும் நீ அந்த பையன் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நீ வந்து இருக்கிறியா? இப்போவும் அந்த தம்பியோட குடும்பம் ஏற்றுக்கிட்டாதான் நீ வந்து அந்த தம்பியை ஏற்றுக்குவே, விஜய் காவேரியை சேர்த்து வைப்பே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் இருக்கிறியா அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இங்கே சாரதா அப்படியே கண் கலங்க ஆரம்பிச்சிடுறாங்க. ஓடி போயிட்டு நம்ம விஜய்கிட்ட வந்து அழுகுறாங்க. நீ வாப்பா முதல்ல தம்பி வாப்பா, சத்தியமாக நீ இப்படி ஒரு முடிவெடுப்ப அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கல. எந்த அளவுக்கு நீ காவேரி மேலே ஒரு பாசம் வச்சுருந்தேன்னா நீ இப்படி ஒரு முடிவெடுத்திருப்ப. உன்னை போயிட்டு நான் காவேரி கிட்ட இருந்து பிரிச்சுட்டேனேப்பா, தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுப்பா, உன் காலில் கூட நான் விழுகிறேன், என்னை மன்னிச்சிடுப்பா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அத்தை ஏன் அப்படிலாம் பேசுகிறீங்க? உங்கள் இடத்துல யாராக இருந்தாலும் இப்படி தான் ஒரு முடிவு எடுத்திருப்பாங்க. நான் பண்ண விஷயம் அப்படி, ஆனாலுமே இப்போ கூட நீங்கள் தான் இந்த விஷயத்தில் வந்து எங்கள் ரெண்டு பேர்த்தையும் பிரித்து வச்சுருப்பீங்க அப்படின்னு நினச்சேன். ஆனால் எங்கள் பாட்டி இந்த மாதிரி கேவலமான வேலையை செஞ்சுருக்கிறாங்களே, அதை தான் என்னால் தாங்கிக்கவே முடியலை. காவேரி மேலே வந்து நான் எவ்வளோ பாசம் வச்சுருக்கிறேன், அதுக்கெல்லாம் அந்த சொத்து பத்துலாம் ஒர்த்தே இல்லைங்க அத்தை. பணம் இன்றைக்கி வரும் நாளைக்கு போகும், அதை எப்போ வேணால் சம்பாதிச்சுக்கலாம். என் கூட காவேரி இருந்தால் நான் வந்து எவ்வளோ வேணால் எனக்கு அந்த சொத்தை விட என் காவேரி தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. விஜய் நம்ம மேலே இவ்வளோ பாசம் வச்சுருக்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் அவங்களுக்கு தோணினாலுமே, இன்னொரு பக்கம் பாட்டி தாத்தாவை நினச்சி நம்ம காவேரி ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. ஏன் விஜய் இப்படி பண்ணீங்க? அவங்க தான் ஏதோ உங்கள் மேலே இருக்கிற பாசத்தில் இப்படி பண்ணாங்கன்னா நீங்கள் இப்படிலாம் வந்து வீட்டை விட்டு வந்தது அவங்களுக்கு எவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. வேறு என்ன பண்ண காவேரி சொல்லு, இப்போ வரைக்குமே அவங்க உன்னை வந்து ஏற்றுக்காமல் இருக்கிறாங்க பாட்டி. அவங்க வந்து சும்மா பசுபதியை காரணம் காட்டி அவங்க வந்து உன்னை வந்து விட சொல்கிறாங்க. என்னால் எப்படி முடியும்? உன் மேலே நான் உயிரையே வச்சுருக்கிறேன். அவங்க சொல்கிறாங்கன்னு ஒரு காரணத்துக்காக உன்னை வந்து என்னால் வந்து இழக்க முடியுமா? கண்டிப்பாக முடியவே முடியாது. போகட்டும், அவங்க மாறட்டும், மனசு மாறட்டும். என்றைக்குனாலும் நான் முக்கியம்னா கண்டிப்பாக உன்னை ஏற்றுக்கிட்டு தானே ஆகணும். அப்போ நம்ம சந்தோஷமாக அந்த வீட்டை விட்டு போவோம், அந்த வீட்டுக்கு போவோம். அதுக்குள்ளேயும் நம்ம வந்து ஒரு பெரிய சாம்ராஜ்யத்தையே உருவாக்கிடலாம் கண்டிப்பாக. என் மேலே உனக்கு நம்பிக்கை இருக்குல்ல காவேரி? எங்கே இப்படிலாம் வந்து பேசுகிறீங்க? உங்களை நம்பாமல் நான் வேறு யாரங்க நம்ப போகிறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கேன். இதுக்கப்புறம் என் காவிரியை நான் ரொம்பவே சந்தோஷமாக பார்த்துக்கணும், எதுக்காகவும் காவிரியை கஷ்டப்பட விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதும் எங்கள் வீட்டில் எல்லாருமே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. எங்கள் காவிரி அப்படி பார்த்தீங்கன்னா கண் கலங்க ஆரம்பிச்சிடுறாங்க. நெக்ஸ்ட்டு நம்ம விஜய் காவிரி அப்படி தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க. உடனே ஸ்வீட்லாம் எடுத்து விஜய்க்கு ஊட்ட காவிரிக்கு ஊட்ட அப்படின்னு சொல்லிட்டு இங்கே மொத்த குடும்பமும் பயங்கர ஹாப்பியாக இருக்கிறாங்க.
இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த பிஸ்னஸ் விஷயமா, அந்த அப்பளம் பிஸ்னஸ் விஷயமா பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி விஜய் வந்து போயிட்டு வராங்க. போயிட்டு வரும்போது காவேரியை வந்து நம்ம விஜய் வந்து வீட்டுக்கு அனுப்பிச்சி விட்றாரு. நீ வீட்டில் போயிட்டு ரெஸ்ட் எடு காவேரி, நான் வந்து பேசிட்டு வரேன், என்ன என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து டிஸ்கஷன் பண்ணிட்டு வரேன், ரொம்ப வெயிலாக இருக்குது நீ போ அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி விட்றாங்க. நம்ம காவேரி வந்து ரிட்டன் வந்து வீட்டுக்கு வராங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த டைமில் பசுபதி அந்த பக்கமாக வராரு. பசுபதி ராகினிக்குமே பார்த்தீங்கன்னா இந்த விஷயத்த பசுபதி வந்து சொல்லிடுறாரு. ராகினி பயங்கர ஒரு இதில் இருக்கிறாங்க. கண்டிப்பாக அந்த குழந்தை இருக்கவே கூடாது, சந்தோஷமாக இருக்கிறாங்க அந்த குடும்பம், அது எப்போதும் இருக்கவே கூடாது அந்த சந்தோஷம் அவங்கக்கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பேசாமல் நம்ம வந்து ஆக்சிடென்ட் பண்ணிடுவோம், நம்ம தான் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியாத மாதிரி வந்து பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து இது பண்ணுறாங்க. இங்கே காவேரி அந்த பக்கமாக வரும்போது பார்த்தீங்கன்னா வேணும்னே பசுபதியும் ராகினியும் வந்து பேசுகிறாங்க. எப்போதும் போல் காவேரியை வந்து எந்தளவுக்கு சீண்ட முடியுமோ ஒரு மாதிரி கடுப்பேற்றி பேசுகிறாங்க. என்ன என்ன காவேரி, ஆக மொத்தத்தில் விஜய் அந்த குடும்பத்தில் இருந்து பிரிச்சுட்டேன், ஆனால் எனக்கு ரொம்பவே சந்தோஷம்தான், இதுக்கப்புறம் அந்த மொத்த சொத்தும் என்னோட புருஷனுக்கு தானே வந்து சேரும், நீ பாரு அப்படியே நடு ரோட்டில் வந்து நிற்க போகிற அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. இங்கே பாரு, மூடிட்டு கிளம்புறியா, எனக்கு தெரியும், என் விஜயம் கூட இருந்தால் போதும், எனக்கு அந்த சொத்தெல்லாம் வந்து தேவையே கிடையாது, உன்ன மாதிரி நான் வந்து உங்கள் குடும்பத்தை மாதிரி நாங்கள் வந்து பணத்துக்கு அலைஞ்சவங்களா, பணம்னா நாக்க தொங்க போட்டுட்டு என்ன வேணாலும் கேவலமான விஷயம் பண்ணுவீங்க, இப்போ உங்ககிட்ட இருக்கிற சொத்தே வந்து எங்கள் அப்பா சொத்து தான், மற்றவங்க வயிற்றுல அடித்து வாங்கின சொத்து, ஒரு குடும்பத்தையே அழித்து வாங்கின சொத்து, அதை வச்சுட்டு நீங்கள் என்ன நல்லாவா இருந்துட போகிறீங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாரு, தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லி கிளம்பு கிளம்பு, உங்ககிட்ட பேசுறது கூட நீ வந்து அவ்வளோ பெரிய ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து கெத்தாக பேசிட்டு கிளம்புறாங்க. கரெக்டாக அந்த டைமில் பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம காவேரியை ஆக்சிடென்ட் பண்ண சொல்லி ஒரு ஆளை வந்து வர சொல்லியிருக்கிறாங்க லாரியில். இங்கே பசுபதியும் ராகினி வா ராகினி, இதுக்கப்புறமா நம்ம இங்கே இருந்தோன்னா நம்ம தான் இந்த ஆக்சிடெண்ட்டுக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிருவாங்க, நம்ம எஸ்கேப் ஆயிடலாம், நம்ம சொன்ன ஆள் வந்து கரெக்டாக கச்சிதமாக முடிச்சிருவான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே காவேரியை வந்து அந்த லாரிக்காரன் அப்படியே இடித்து தள்ளி விட்டுட்டு போயிடறான். காவேரி இப்படி கீழே விழுந்துட்டு பார்த்தீங்கன்னா அப்படியே பிளட்டாக வருது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அங்கே உள்ளவங்க தான் பார்த்தீங்கன்னா காவேரியை வந்து ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாங்க. அடுத்து நம்ம காவேரி ஃபோனில் வந்து யார் நம்பராச்சும் கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது விஜய் நம்பர் தான் ஃபஸ்ட்டாக இருக்குது. விஜய்க்கு தான் கடைசியாக கால் பண்ணியிருக்கிறாங்க. அந்த நம்பருக்கு கால் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. இதை கேட்டதுமே விஜய்னால் கொஞ்சம் கூட தாங்கிக்கவே முடியலை. என்ன ஏதுன்னு விசாரித்து அந்த ஹாஸ்பிட்டலுக்குமே வந்துடுறாரு. விஜய் பார்த்தீங்கன்னா இங்கே காவேரியோட எல்லா காவேரியோட குடும்பத்துக்கு வந்து சொல்கிறாங்க. அவங்களுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே பதறி அடிச்சுட்டு வந்து வராங்க. காவேரிக்கு எதுக்காக தான் இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ஹாஸ்பிட்டலில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு நிற்கிறாங்க. இங்கே அந்த டைமில் தான் தாத்தா நம்ம விஜய்க்கு வந்து கால் பண்ணுறாங்க, பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ தான் விஜய் வந்து ரொம்பவே அழ ஆரம்பிச்சிட்டாரு. என்ன அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா கேட்கும்போது இந்த மாதிரி காவேரிக்கு ஆக்சிடென்ட் ஆகி காவேரி இப்போ வந்து கிரிட்டிக்கலான நிலமையில தான் இருக்கிறார் தாத்தா. ஏன் தாத்தா காவேரிக்கு மட்டும் கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம், என்னால் தாங்கிக்கவே முடியலை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. விஜய் நீ வந்து ஃபீல் பண்ணாத, காவேரிக்கு எதுவுமே ஆகாது, நான் உடனே கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு தாத்தா இருந்துக்கிட்டு கிளம்புறாரு. அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே தாத்தா அவசர அவசரமாக போகிறத பார்த்துட்டு பாட்டி இருந்துட்டு என்னன்னு கேட்கும்போது இந்த மாதிரி காவேரிக்கு ஆக்சிடென்ட் ஆகிடுச்சான், ரொம்பவே வந்து ஒரு கிரிட்டிக்கலான நிலமையில தான் இருக்கிறாளா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே பாட்டியுமே ரொம்பவே ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. எங்க நானும் வரேன், நான் ஏதோ தப்பு பண்ணிட்டேன், இப்போ நான் காவேரியை பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தாத்தா பாட்டி ரெண்டு பேருமே ஹாஸ்பிட்டலுக்கு வந்து நிற்கிறாங்க. இங்கே நம்ம காவேரிக்கு வந்து ட்ரீட்மெண்ட் போயிட்டுருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே பாட்டி ரொம்பவே ஃபீல் பண்ணி சாரதா கிட்ட மன்னிப்பெல்லாம் கேட்குறாங்க. இங்கே நம்ம காவேரி வந்து இன்னும் கான்சியஸ்க்கே வரல. இங்கே அதுக்குள்ளேயுமே நம்ம பாட்டி நான் போயிட்டு காவேரி கிட்ட வந்து பேசுகிறேன், இவன் கண்டிப்பாக சரியாயிடுவா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கிட்ட போயிட்டு மன்னிப்பெல்லாம் கேட்குறாங்க. என்னை வந்து மன்னிச்சிடு காவேரி, தயவு செஞ்சு நான் தப்பு பண்ணிட்டேன், நீ தான் பெரிய மனசு வச்சு நம்ம மன்னிச்சிடணும், காலில் கூட விழுகிறேன் காவேரி, உனக்கு எதுவுமே ஆகாது, நம்ம வீட்டு வாரிசு நீ வயிற்றுல சுமக்கிற அப்படின்னு சொல்லிட்டு எங்களுக்கு விஜய் சொன்னா, ஒரு வார்த்தை என்கிட்ட நீ சொல்லியிருந்துருக்கலாம்லம்மா, அவ்வளோ மோசமான ஒரு பாட்டி ஆயிட்டேனா நான் உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுதுட்டு இருக்கிறாங்க. அடுத்தடுத்து இன்னுமே பயங்கரமான ட்விஸ்டான விஷயங்கள்லாம் நடக்க போகுதுங்க. நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோடை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங்.